வணக்கம் தலைமைகளே. மாபெரும் இறுதி யுத்தத்திற்கு இஸ்ரேல் இராணுவம் தயாராகி விட்டது. அது செயல்படுத்தவும் போகிறார்கள். அதாவது இதுதான் கடைசி, இதுக்கு மேலே ஹமாஸ் என்று ஒன்று இருக்கக்கூடாது, இந்த காசாவுடன் சண்டை என்று ஒன்று இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் வருஷம் ஆச்சு இவங்க சண்டை போட ஆரம்பிச்சது. இதுதான் இறுதியாக வச்சுக்கலாம், இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லி தயாராகிட்டாங்க. சில வா எந்த சில வாரம் கழித்து இந்த சண்டை வருமா என்று கேட்டதற்கு இஸ்ரேலிய இராணுவ தரப்பில் வாரங்கள் அல்ல, ஒரு சில தினங்களில் இந்த சண்டை ஆரம்பிக்கும் அப்படின்னு இருக்காங்க. வெறித்தனமாக ஒரு லட்சம் இராணுவ ரிசர்வ் இராணுவ வீரர்களை தேர்வு செய்து கள முன்னணிக்கு இஸ்ரேல் அனுப்பி கொண்டு இருக்கிறது. ரிசர்வ் இராணுவ வீரர்கள் என்னும்போது இது மத்திய வயதில் இருப்பாங்க. ரெகுலர் மிலிட்ரிங்கிறது வந்து வயது குறைவாக இருப்பாங்க. இந்த ரிசர்வ் வந்து இராணுவ பயிற்சி முடித்து வீடுகளுக்கு சென்று குடும்ப சூழலில் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இவங்களுக்கு வெறித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பழைய யூதர்கள் இவர்களில் ஒரு லட்சம் பேரை தேர்வு செய்து கள முன்னணிக்கு அனுப்பி வைத்து அனுப்பி வைத்திருக்கிறது இஸ்ரேல் அரசாங்கம், இராணுவம். இவருக்கு துணையாக இந்த மாபெரும் இறுதிப் போரில் இவர்களுக்கு துணையாக மெர்கவா டாங்குகள், உலகத்தின் நம்பர் ஒன்னு சொல்லுவாங்க மெர்கவா டாங்க், அதற்கு துணையாக இராணுவ வீரர்களை ஏற்றி செல்லக்கூடிய இஸ்ரேலுடைய நமீர் கவச வாகனங்கள், எயிட் டன் கவச வாகனங்கள் போன்ற முன்னணி ஆயுதங்களோட இது போதாது என்று இஸ்ரேலுடைய விமானப்படை, இஸ்ரேலுடைய கப்பற்படை முப்படையும் சேர்ந்து மிகப்பெரிய யுத்தத்திற்கு ஆட்களை தேர்வு செய்து அனுப்பியிருக்கிறாங்க. தாக்குதலுடைய வீரியம் புரிந்த ஹமாஸ் மற்றும் இந்த காசா மக்கள் கிட்டத்தட்ட காலில் விழும் சூழலுக்கு வந்ததுமே வந்திருக்கிறார்கள். அதையுமே இஸ்ரேல் அரசாங்கம் அதை ஏற்க மறுத்து விட்டது. ஏன்னா இப்போ அடிக்கிறதுக்கு சண்டைக்கு அவருடைய மூடு, அந்த இராணுவத்துடைய எண்ணம் சென்று விட்டது. இப்போ போயிட்டு வந்து இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹமாஸ் தரப்புல மத்தியஸ்தம் பண்ணும் நாடுகள் எகிப்து மற்றும் கத்தார். இந்த கத்தார் தான் முழுக்க முழுக்க இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு காரணம். பின்னணியில் உள்ள அனைத்து பொருளாதார தேவையும் கொடுப்பதே கத்தார் தான். அந்த மத்தியஸ்தர் மூலமாக நேற்று ஹமாஸ் என்ன சொன்னாங்கன்னா, பத்து உயிருள்ள பணைய கைதிகளை, யூத கைதிகளை நாங்கள் கொடுத்துட்றோம், சில பிணங்களை கொடுத்துட்றோம், தொண்ணூறு நாள் சண்டை வேண்டாம், சண்டை நிறுத்தம் பண்ணலாம் அப்படின்னதுக்கு இதை இஸ்ரேல் மறுத்து விட்டது. காரணம், அடிக்கிற மூடுக்கு போயிட்டாங்க இராணுவம் ஒன்று. ஏன்னா அந்த துருப்புக்களை எல்லாம் அனுப்பிட்டாங்க, தேர்வு செய்து அனுப்பிட்டாங்க, டாங்குகள் போயிருச்சு, இந்த கவச வாகனங்கள் எல்லாமே தயார் நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்க இஸ்ரேல், இது தவிர்ப்பு அவர்களை தவிர்ப்பதற்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்படி இது பத்து பேர் இதெல்லாம் நீ கொடுக்காத, ஒரே தடவையாக உன்கிட்ட இருக்க அத்தனை பேருமே உயிரோடு இருக்கிறவங்க பிணங்கள் மொத்தம் ஒரு ஐம்பது, முப்பது பிணங்கள், இருபது பணைய கைதிகள் ஒரே தடவை கொடுத்துரு, அப்புறம் வேணா இந்த சண்டை நிறுத்தத்தை நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. பணைய கைதிகள் கொடுத்தாலுமே இந்த சண்டை நிற்பது போல தெரியல. ஏன்னா இது கடைசி யுத்தத்தை உள்ள போய் மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திற்கு இஸ்ரேல் சென்றிருக்குது. இதுக்கு வந்து கிதியோனின் ரதம் இரண்டு என்று பெயர் வைப்பாங்கன்னு தோணுது. ஏற்கனவே கிதியோனின் ரதம் ஆபரேஷன் கிதியோன் சாரட் முடிஞ்சது. இது கிதியோனின் ரதம் இரண்டு என்று இருக்கலாம். ஏன்னா கிதியோன் தான் மிகப்பெரிய சங்காரத்தை, எதிரிகளை வந்து மிகப்பெரிய அளவில் அழித்து காட்டியவர், யூதர்களுடைய ஒரு இராணுவ தளபதி. அந்த பேர் தான் வைப்பாங்கன்னு தோணுது. இதற்கு ஏதுவாக அந்த காசா மக்கள் தற்காலிகமாக தங்குவதற்கு கூடாரங்கள், ஏகப்பட்ட கூடாரங்களை இப்ப இஸ்ரேல் காசாக்குள்ள அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த கூடாரத்துக்குள்ள அந்த மக்கள் வந்து தங்கிக்கணும். இந்த போர் எப்படி இருக்குன்னா, ஒரு லட்சம் இராணுவ வீரர்கள், இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் காசால காசால ஒரு இருபது சதவீத நிலப்பகுதியில அந்த மக்கள் பூரா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் தங்கியிருக்காங்க. அந்த இருபது சதவீத நிலப்பரப்பை இப்ப வரைக்கும் இஸ்ரேல் பிடிக்கல. அதை வந்து அந்த கட்டிடங்களை தரைமட்டம் பண்ணல. அந்த இருபது சதவீதம் மிச்சம் இருக்கு. அந்த இருபது சதவீத நிலப்பகுதியை சுற்றி வளைப்பது, முதல்ல இந்த ஒரு லட்சம் இராணுவ வீரர்கள் சுற்றி வளைப்பது, வளைத்து விட்டு அங்கிருக்கும் பொதுமக்களை வெளியேறச் சொல்வது, பொலி வெளியேற சொல்வது, உள்ளூர் உளவாளிகள் மூலமாக வெளியேறும் மக்கள்ல இந்த ஹமாஸ் பேடிகள் தப்பிக்காமல் பார்த்து கொள்வது, குறிப்பாக பெண்களை பரிசோதனை செய்வது. ஏன்னா இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் பேடிகள் பெண்கள் வேஷம் போட்டு புர்கா போட்டு தப்பிச்சிருவானுங்க. அதனால பெண்களை உள்ளூர் உளவாளிகள் பெண் இராணுவ வீரர்களை வைத்து பரிசோதித்து தப்பித்து செல்வது, உண்மையான பெண் தானா அல்லது இந்த பேடிகளா அப்படின்னு சோதிப்பது. அங்குள்ள மக்களை முடிந்தவரை பாதுகாப்பாக சண்டை நடக்கும் இடத்திலிருந்து வெளியே அனுப்புவது. அதற்கு பின்பு ஆழ ஊடுருவி தாக்கும் படையணி, அதை உள்ளே அனுப்புவது இராணுவ வீரர்களை. அவர்கள் உள்ளே செல்லும் போது அவர்களுக்கு துணையாக டாங்குகள் மூலமாக ஷெல்கள், மாபெரும் குண்டுகளை போடுவது, போர் விமானம் மூலமாக அந்த இடங்களில் குண்டுகளை போடுவது, தேவைப்பட்டால் கப்பல்களிலிருந்து குண்டுகளை போடுவது. இப்படி முப்படையும் சேர்ந்து ஒரே நேரத்தில் அந்த பகுதியை தாக்குதல் நடத்தி அந்த பிடிக்காமல் இருக்கும் இருபது சதவீத நிலப்பகுதியை முற்றாக பிடித்து எப்படி இந்த எண்பது சதவீத நிலப்பரப்புல கட்டடங்களை தரை மட்டம் பண்ணி காமிச்சாங்களோ, முற்றாக அதையும் தரை மட்டம் பண்ணி இந்த காசா என்பதை தரைமட்டம் ஆக்கப்பட்ட கட்டடங்களாக பண்ணுவது, மீதம் தப்பிக்காமல் சிக்கிக்கொண்ட இந்த ஹமாஸ் பேடிகள் எலிகளை முற்றாக கொல்வது அப்படிங்கிறது அதுதான் இவங்களுடைய போர் வியூகம். இப்போ இவங்க அமைச்சிருக்க போர் வியூகம். இப்பொழுது வந்து இந்த அரபு நாடுகளில் காசால வந்து ஒரு டெலிஃபோன் உரையாடல் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இதில் இது வந்து இஸ்ரேலுடைய இராணுவத்தின் உளவு பிரிவு தளபதி, மொசாத் அல்ல, அது தனி. இது இஸ்ரேல் இராணுவத்தில் உளவு பிரிவு இருக்கும், அதோடைய தளபதி ஆரோன் ஹால்வா அப்படிங்கிற அவருடைய பெயர். இவர் வந்து இந்த அக்டோபர் ஏழு தாக்குதல் நடத்தும் போது இவர் அந்த உளவு பிரிவுக்கு தலைமை தளபதியாக இருந்தார். இந்த உளவு பிரிவு தோல்வின்னு சொல்லி தன்னுடைய பதவியை அழுகையோடைய ராஜினாமா பண்ணார். அழுதுகிட்டே தான் ராஜினாமா பண்ணார். அவர் ஒரு டெலிஃபோனில் பேசின உரையாடல் வந்து இஸ்ரேலுடைய சேனல் பன்னெண்டு, இஸ்ரேலுக்கு சொந்தமான சேனல், அதில் வந்து வெளிவந்திருக்கு. இதெல்லாம் வந்து தெரியாம லீக் ஆகிறது கிடையவே கிடையாது, தெரிந்தே செய்வது இஸ்ரேல். அதாவது ஒன்று, இந்த ஹமாஸ் பேடிகளை, இந்த காசா மக்களை பயமுறுத்த செய்யும் காரியம். இரண்டாவது, அவர்கள் செய்வதை முன்கூட்டியே சொல்லிவிடுவது. அப்பதான் ஜீரணிக்க உலக நாடுகளுக்கு எளிதாக இருக்கும். இதெல்லாம் முன்னமே சொல்லிட்டாங்கன்னு புரியும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காசாவில் நடத்தப்படும் இனப்படுகொலை நாம் இந்த காசாவின் இளம் தலைமுறையினருக்கு, இன்றைய இளம் தலைமுறையினருக்கு, வருங்கால சந்ததிகளுக்கு, அதற்கப்புறம் வருங்காலம் வருங்காலத்தில் வரும் சந்ததிகளுக்கு நாம் கொடுக்கும் செய்தி அல்லது பாடம் எடுத்துக்கணும். ஒரு யூத உயிருக்கு ஐம்பது பாலஸ்தீனிய உயிர்கள் நிச்சயமா போகணும். அந்த உயிர்களில் குழந்தைகளும் இருக்கலாம். இதெல்லாம் அவர் பதிவு பண்ணதான் நான் அப்படியே சொல்றேன். ஏன்னா இனப்பெருக்க விகிதம் அவங்களது அதிகமாக இருக்கு. நம்ம எளிதில் வந்து ஒரு யூதனை கொல்ல விட்டுட்டு ஒன்றுக்கு ஒன்றுன்னு கொன்னோம்னா அது ஏற்புடையதல்ல. அங்கே இனப்பெருக்க விகிதம் மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து ஒன்றுக்கு ஐம்பது என்று நிச்சயமாக கொல்ல வேணும். இப்போ வரைக்கும் நம்ம வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் பேர்த்த கொலை செய்து விட்டோம் என்று பாலஸ்தீன அமைப்புகள் சொல்றது சொல்லுது. அது பத்தாது. நம் மீது நடத்திய படுகொலை அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கும் இப்பொழுது உயிர் போய் கொண்டிருக்கிற இராணுவ வீரர்கள் உயிர்களுக்கும் சேர்த்து பார்க்கும்போது இன்னும் நிச்சயமாக நாம் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காசா மக்களை கொல்ல வேண்டும். இந்த அக்டோபர் ஏழு தாக்குதல் நம் கனவிலுமே அல்லது ஒரு நினைவுகளுமே எதிர்பார்க்காத ஒன்று. இதற்கு சரியான பதிலடியை நிச்சயமாக கொடுப்பது தான் அவர்களுடைய வருங்கால சந்ததிக்கு நாம் கொடுக்கும் பாடமாக இருக்கும். அப்படி செய்யும் போதுதான் இந்த பயங்கரவாத பிரிய மக்களிடையே நாம் பத்திரமாக வாழ முடியும். இது அவரோட டெலிஃபோன் உரையாடல். இது இப்போ வந்து பெரிய கொந்தளிப்பை அரபு நாடுகளிலும் காசா மக்களிடம் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்போ வந்து இஸ்ரேலிய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு இதையும் தாண்டி பேசிட்டு இருக்காரு. கிரேட்டர் இஸ்ரேல், அதாவது நம்ம இங்க சொல்லி நீங்க பார்த்துருப்பீங்க, அகண்ட பாரதம் அமைப்போம்னு சொல்லி தெருக்களில் வால் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க ஆர்எஸ்எஸ் மற்றும் இந்து அமைப்பினர். அகண்ட பாரதம், அதே வார்த்தையை அவர் ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கார். கிரேட்டர் இஸ்ரேலை இந்த சூழலில் நாம் படைப்போம். இந்த கிரேட்டர் இஸ்ரேல்ங்கிறது முழுக்க காசாவை பிடிப்பது, எகிப்தில் சில பகுதியை பிடிப்பது, ஜோர்டானில் சில பகுதியெல்லாம் பிடிப்பது, இதுதான் வந்து அகண்ட இஸ்ரேல். இப்படி அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த வருகின்ற காசா மீது தாக்குதலுக்கு முழு பொறுப்புமே முப்படை தலைமை தளபதி ஏஆர் ஜமீர் வசம் போயிருக்கு. இப்போதான் அவர் வந்திருக்காரு. அவர் தலைமை தளபதியாக வந்தார். அவர் வந்த பிறகுதான் இந்த மிகப்பெரிய ஈரான் மீதான கற்பனைக்கு எட்டாத, கற்பனை கூட உலகத்தை செஞ்சு பார்த்துருக்க மாட்டாங்க, இவ்வளோ பெரிய தாக்குதல் ஈரான் மீது நடத்தப்படும் என்று சொல்லி அந்த வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி அந்த வரலாறு, இஸ்ரேல் வரலாற்றில் தன்னுடைய பெயரை பதிவு செய்தவர் இந்த ஏஆர் ஜமீர். இன்னைக்கு நேற்று வந்து இஸ்ரேல் ஒரு கருத்து கணிப்பு ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னால் நடத்த நடத்தப்பட்டது. இஸ்ரேல் மக்கள் யாரை அதிகம் நம்புகிறார்கள் அப்படின்னு அப்படின்னு கேள்விக்கு அறுபது சதவீத இஸ்ரேலிய மக்கள் இந்த ஏஆர் ஜமீரை நாங்கள் முழுவதும் நம்புகிறோம், அவர் செய்வது சரியா இருக்கும்னு இருக்காங்க. அதற்கடுத்து தான் பென்யமின் நெத்தன்யாகு வராரு. அதற்கடுத்து இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் வராரு. அப்ப இந்த இஸ்ரேல் மக்களுடைய எண்ணம் என்னன்னா, இராணுவ ரீதியாக இந்த காசாவை அழிப்பது, இந்த ஹமாஸை ஒழிப்பது. அறுபது சதவீத மக்கள் அதுக்கு தான் ஆதரவாக ஓட்டு, அந்த ஏஆர் ஜமீரை தான் நம்புறாங்க. சில குடும்பங்கள், இந்த பணைய கைதிகளோட குடும்பங்கள் அங்கங்கே போராடுறத நம்ம பார்க்குறோம் இஸ்ரேலில். ஆனால் அது ஒரு சிறிய அளவு தான். அறுபது சதவீத மிக பெரிய மக்கள் தொகை ஏஆர் ஜமீரை நம்பியிருக்காங்க. இவரை பற்றி ஒரே வார்த்தை சொல்லலாம், நான் ஏற்கனவே பதிவு பண்ணேன். இவர் இராணுவ தளபதியாக இருக்கும்போது முதல்ல, இப்போ முப்படை தளபதி, தலைமை தளபதி, முன்ன இராணுவ தளபதியாக இருக்கும்போது இந்த காசா மக்களையும் பாலஸ்தீன மக்களையும் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, டெரர் பாப்புலேஷன் அப்படின்னாரு. பயங்கரவாத மக்கள்கள், பயங்கரவாத பிரிய மக்கள், இவங்களை வந்து பிரித்து பார்க்க முடியாது. ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிஹாத் அல்லது ஹிசபுல்லா இல்லை பொதுமக்கள், இப்படிலாம் உங்களால் பிரிக்கவே முடியாது.
இப்படி வந்து உலக நாட்டு இராணுவ தளபதிகள் யாருமே பேசியதில்லை. இப்போ நம்ம நாட்டு இராணுவ தளபதியே பாகிஸ்தானை பார்த்து டெரர் பாப்புலேஷன், பாகிஸ்தானே பயங்கரவாத பிரிய மக்கள், நம்ம இராணுவ தளபதி யாருமே பேட்டி கொடுத்ததில்லை. ஆனால் அவர் அப்படி பேசியிருக்காரு. அப்போ அவர் எந்த அளவு வெறியர் அப்படின்னு உங்களுக்கு புரியும். சண்டை வெறியர். இந்த காசா மக்கள் மீது எந்த அபிப்பிராயத்தை அவர் வைத்திருக்கிறார் என்று புரியும். உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்தியாவில் இப்படி ஒரு வார்த்தையை ஒரு அரசியல் தலைவர் அழகா பதிவு பண்ணார். வேறு யாரும் இல்லை, சசி தரூர். இவர் காங்கிரஸை சேர்ந்தவர். ஆனால் இப்போ இப்போ சமீபத்தில் வந்து அவர் பேசுவது எல்லாமே பாரதிய ஜனதா ஆதரவு நிலைப்பாட்டில் ரொம்ப அருமையாக பேசுறார். அவருக்கு நிச்சயமா ஏதாவது பதவி வழங்கணும். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம தாக்குதல் நடத்தும் போது அதில் உள்ள நியாயத்தை வெளிப்படுத்துவதற்காக உலகம் முழுவதும் இந்திய குழு போனாங்க, எதிர்கட்சி குழுக்கள். இது எத்தனை பேருக்கு தெரிய தெரியும் தெரியாது. அரபு நாடுகள் வியப்பாக இதை எழுதின இதை எழுதினாங்க. அதில் வந்து ஒரு மம்தா பானர்ஜி கட்சி எம்பி நினைக்க, பெண் எம்பி, அவங்க ரொம்ப வந்து ஆவேசமாக இந்த இராணுவ தாக்குதலை, நம்ம இந்திய இராணுவ தாக்குதலை நியாயப்படுத்தியும் இந்த பயங்கரவாதியை நடத்திய தாக்குதலை கண்டித்தும் உலகம் முழுவதும் பேசினாங்க. அந்த அரபு பத்திரிகை என்ன எழுதுச்சுன்னா, பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதாவை அந்த அளவுக்கு வன்மையாக தன் கண்டித்து பேசும் இந்த பெண் எம்பி, அதே அவங்க நாட்டுக்கு பிரச்சனைக்கு ஒரு பிரச்சனை, நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எந்த அளவுக்கு ஒற்றுமையோட உலகம் பூரா பயணித்து அதை விளக்கி சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே இதில் பாராட்டத்தக்க விஷயம். அதில் குறிப்பிடத்தக்க விதமாக இந்த சசி தரூர் ஒரு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது அந்த மக்களிடையே, பாகிஸ்தான் மக்களிடையே பயங்கரவாதிகளை பிரித்து பார்ப்பது ரொம்ப கஷ்டம் அப்படின்னாரு. ரொம்ப அருமையான வார்த்தை. இதுதான் ஏஆர் ஜமீர் சொன்னது. இது இவர் நம்ம சசி தரூர் சொல்லியிருக்காரு. அந்த மக்கள் எவன் பயங்கரவாதி, எவன் மக்கள், எதையுமே பிரித்து பார்க்க முடியாது. சந்தர்ப்பம் கிடைச்சா அனைவரும் அங்க பயங்கரவாதிகள் தான். இந்த ஒரு சில தினங்கள் முன்னால வந்து இந்த போர் ஒத்திகை பார்க்கும் விதமாக சரியான திட்டங்களை வகுத்து கொடுக்கும் விதமாக இந்த முப்படை தலைவர் தலைமை தளபதி ஏஆர் ஜமீர், இந்த காசா பிரிவிற்கு தளபதி சதன் கமாண்ட் அப்படிம்பாங்க, அதோட தலைமை அதோட தளபதி யானிர் ஆசோர் மற்றும் வந்து ஹெட் ஆஃப் the operation, இந்த தாக்குதல் நடத்துவதற்கெல்லாம் தலைமை, அதுக்கு ஒரு பிரான்ச் இருக்கு, head of the operation branch அப்படிம்பாங்க, அதோடைய தலைமை தளபதி இர்சி கோகன். இந்த மூணு பேரும் காசா முழுவதும் பயணித்து எப்படி சண்டையை இராணுவ வீரர்களை உள்ள அனுப்பலாம், எப்படி இந்த பேடிகள் தப்பிக்காம பார்த்துக்கலாம், எப்படி இந்த பொதுமக்களை முடிந்தளவு முடிந்தளவு பத்திரமாக வெளியேற்ற நாம் உதவலாம், ஒரு இதை எப்படி இதோட முடிச்சுக்கலாம், இந்த பிரச்சனையை இந்த சண்டையை இதோட எப்படி முடிச்சு முற்றாக அழைத்து அங்கிருக்கும் கட்டட கட்டடங்கள் நம்ம வந்து தரை மட்டம் செய்யலாம்னு சொல்லி பார்த்து அதற்கப்புறம்தான் இதுக்கு தேவையான ஒரு லட்சம் ரிசர்வ் இராணுவ வீரர்கள் அனுப்பியிருக்கிறாங்க. அவர்களுக்கு தேவையான டாங்குகள், கவச வாகனங்கள், தேவைப்படும் தாக்குதல் விமானப்படை விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாத்தையுமே இந்த சின்ன இடத்துல இருபது சதவீத நிலப்பரப்பை சுற்றி நிற்பது போல சுற்றி வளைத்து வியூகம் அமைத்து மாபெரும் தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறாங்க. இவர்களை தவிர மற்ற முக்கிய தளபதிகள், ஆலோசகர்கள், புகைப்படம் வீடியோ எடுக்கும் நிபுணர்கள், இது ரொம்ப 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 முக்கியம். ஒரு தாக்குதல் நடத்தும் போது அதை நம்ம பதிவு பண்ணும், மக்களிடையே கொண்டு செல்லணும். இன்னைக்கெல்லாம் வந்து நிச்சயம் அதை வந்து புகைப்படங்களாக வீடியோவாக எடுத்து அப்பப்பவே வெளியிடணும். இல்லைன்னா இவர்கள் வந்து என்னதான் அடி வாங்கினாலுமே திரும்ப திரும்ப நாம தான் வெற்றி பெற்றோம், நாங்கள் தான் வெற்றி பெற்றோம்னு சொல்லுவாங்க. இது இஸ்ரேல் கிட்ட இஸ்ரேல் கிட்ட அவங்க சொல்லவே முடியறதில்லை. ஏன்னா இந்த ஆப்ரேஷன் ஆரம்பிக்கும் போதே இதை வீடியோ எடுப்பதற்கு, புகைப்படம் எடுப்பதற்குன்னு சொல்லி ஒரு சிறப்பு படைய படையணியை அனுப்புறாங்க. தாக்கும் போது அப்பொழுதே வீடியோ எடுத்து அவங்க வெளிவிட்டுறாங்க. இந்த இடத்துல இப்படி குண்டு போட்டிருக்கோம், இத்தனை பேர்த்த கொன்றிருக்கோம், இத்தனை கட்டடங்கள் தரைமட்டமாகுதுன்னு சொல்லி அந்த கட்டடங்கள் தரைமட்டமாகுவதை அப்படியே வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க. அதை இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த வானிலிருந்து காசாவை இப்போ எடுத்து காமிச்சா ஒரு சுடுகாட்டை விட மிக மோசமான நிலைக்கு அந்த காசா நிலப்பரப்பே போயிடுச்சு. அந்த மக்களையும் கொன்னுட்டாங்க, அந்த கட்டடங்களுமே. அந்த கட்டடங்களை ஏன் தரமட்டம் பண்ணாங்கன்னு இப்போ வரைக்கும் நம்மளால சொல்ல முடியல. நம்ம போய் ஒரு தாக்குதல் நடத்துவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். தாக்குதல் நடத்தி முடிச்ச பிறகு அவர்கள் வாழ்ந்த அடையாளமான கட்டடம் ஒன்றையுமே விடுறதில்லை. இன்னைக்கு போன வாரத்தில் ஒரு ட்ரோன்லேருந்து முற்றாக எடுத்து காசாவை காமிச்சாங்க. ஒன்றுமே இல்லை, கட்டடங்களே இல்லை. எப்படி இவ்வளோ குண்டுகளை போட்டு இத்தனை புல்டோசர்களை வைத்து இத்தனை கடுத்த கட்டடத்தை இடிச்சாங்கன்னே புரியல. இப்படி ஆதாரமாக காட்டும் போதுதான் இந்த பயங்கரவாத பிரியர்கள் ஃபயர் விடுறது கொஞ்சம் குறையும். ஏன்னா வீடியோ பார்க்குறாங்க இல்லையா, கட்டடங்கள் இடிஞ்சு போகிறத. இந்த சண்டைக்கான வாய்ப்பு நிச்சயமாக எண்பது சதவீதம் இருக்கிறது. இந்த ஆப்ரேஷன் கிதியோனின் ரதம் இரண்டு இல்லை வேற ஒரு நல்ல பேரை வச்சு அவங்க அடிக்கலாம். இந்த இந்த சண்டைக்கான வாய்ப்பு எண்பது சதவீதம் இருக்கு. இருபது சதவீதம் இல்லாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா அந்த பேடிகள் வந்து இப்ப ரொம்ப காலில் விழுந்து கதறி கெஞ்சுறாங்க இந்த மத்தியஸ்த நாடுகிட்ட, எப்படியாவது சண்டையை நிறுத்த சொல்லுங்க, பத்து உயிருள்ளவரை கொடுக்கிறோம். இதுல ஒரு பின்னணி உண்மையும் ஒன்று இருக்கு, புரிஞ்சுக்கணும். இந்த உன் இந்த பணைய கைதிகள் ஐம்பது பேருமே இந்த ஹமாஸ் பேடிகள் வசம் இருப்பாங்க இருக்கிறாங்கிறது சந்தேகம்தான். ஒரு தனிப்பட்ட நபர்கள், குடும்பங்கள் இந்த பணைய கைதிகளையோ பிணங்களையோ ஒழிச்சு வச்சுக்கிட்டு மாபெரும் தொகைக்கு எதிர்பார்த்தும் ஒழிச்சு வைக்கலாம். இது எல்லாமே ஹமாஸ் கைவசம் இருக்கான்னு தெரியல. ஆனால் பொறுப்பேற்க வேண்டியது ஹமாஸ் தான். ஏன்னா அந்த பேடிகள் தான் இந்த தாக்குதல் நடத்துனாங்க. அந்த தாக்குதலை பயன்படுத்தி கொண்டு அந்த பயங்கரவாத பிரிய மக்கள் உள்ளுக்குள்ள பூந்து இவரெல்லாம் பிடிச்சு செஞ்சா சென்றாங்க. அதனால வந்து அவர் காலில் விழுந்து கதறிட்டு இருக்காங்க, இந்த சண்டை வேண்டாம். ஏன்னா சொல்லும் போதே புரிஞ்சிருக்கும் எவ்வளோ பெரிய தாக்குதல் அங்கே நடக்க போகுதுன்னு. ஒரு சின்ன நிலப்பரப்பு தான், பதினஞ்சு லட்சம் மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. முப்படை தாக்குதலுமே மிகப்பெரிய அளவில், அது இந்த வெறி பிடித்த இராணுவ தளபதி மொத்த மக்களையுமே பயங்கரவாத மக்கள் சொன்னவர். அப்போ அவர்கிட்ட என்ன ஈவிரக்கத்தை நம்ம பார்க்க முடியும், எதிர்பார்க்க முடியும்? மிகப்பெரிய இனப்படுகொலை நடக்கும். குறைந்தது என்னுடைய கணிப்பு கணிப்பில் முற்றாக ஹமாஸ் பேடிகள் கொல்ல கொல்லப்படுவது தவிர ஒரு லட்சம் காசா மக்களாவது கொல்லப்படுவார்கள். இது தவிர்க்க இயலாத காரியம். ஏன்னா சின்ன இடம், அவ்வளோ மக்கள் வெளியேற வாய்ப்பில்லை, அத்தனை பேருமே வெளியேற முடியாது. வெளியேற ஹமாஸ் பேடிகள் விடவும் மாட்டாங்க. அதை இப்போ அவங்கள கேடயமாக வச்சு ஒரு ஒரு பெண்கள் போல ஒளிஞ்சுக்குவானுங்க. அதை தான் அவனுக்கு செய்வானுங்க. அதனால இந்த இனப்படுகொலை தவிர்க்க இயலாத காரியமாக இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து எழுதுறீங்க, இது வந்து நியாயமற்றத்தனமாக நான் பேசுகிறேன், ஒரு லட்சம் மக்களை கொல்லுவாங்களேன்னா நடக்க போகிறதான் சொல்கிறேன், சொன்னதெல்லாமே நடக்கும், நடக்க போகிறத சொல்கிறேன். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த ஹமாஸ் பேடிகள்கிட்ட தான், இந்த பயங்கர மக்கள்கிட்ட தான் போய் பேசிக்கணும். பிரச்சனையை ஆரம்பிச்சது அவனுக்கு தான். அதனால் வந்து இங்கே கமெண்ட் பண்ணுறதுல எந்த வித பிரயோஜனமே இல்லை. அதே போல் நீங்கள் என்ன தான் கமெண்ட் பண்ணாலும் கொஞ்ச நேரத்தில் நான் நேரம் கிடைக்கும்போது அதெல்லாம் அழிச்சிருவேன். இந்த மரியாதை குறைவான வார்த்தைகள், எந்த வித சந்தேகங்களும் கேளுங்க, நான் நிச்சயமாக பதில் சொல்லிடுவேன். ஆனால் இந்த மரியாதை குறைவான வார்த்தைகள் இதெல்லாம் உங்களுக்கு தான் நேர செலவு, அதை அழிச்சிருவோம். இங்கே வந்து கமெண்டில் கதறுவதற்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த பயங்கரவாத சிந்தனையை ஆதரிக்கும் போக்கை நிச்சயமாக கைவிடணும். ஒன்னே ஒன்று புரிய வச்சு நிறுத்திக்கிறேன். அக்டோபர் ஏழு தாக்குதல் உலகம் மறக்க முடியாத தாக்குதல். இப்படி நான் இத்தனை இனப்படுகொலை நடந்துருச்சு காசா மேல, இனியும் ஒரு ஒரு லட்சம் மக்களை கொல்ல போறேன்னு சொல்றது இதெல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தாலுமே அன்று நடந்த தாக்குதலில் பாலியல் பலாத்காரம் ஒரு பெண்ணின் மீது தொடர்ச்சியாக செய்யப்பட்டதின் விளைவாக அந்த பெண்ணோட இடுப்பு எலும்பு முறிஞ்சு போனது. அதற்கப்புறம் அந்த பெண்ணோட நெத்தியில சுட்டு கொண்டு எல்லாருமே பாலியல் தொல்லை முடிச்ச பிறகு, பாலியல் வன்முறை முடிச்ச பிறகு இடுப்பெலும்பை உடைத்து விட்டு நெற்றில சுட்டு கொன்னாங்க. ஒன்று, ஒரு குடும்பமே அப்பா அம்மா பிள்ளைகள் எரிக்கப்பட்டு ஒரு கோப்பை சாம்பலாக மாற்றப்பட்டார்கள். இவங்க எல்லாமே அப்பாவி பொதுமக்கள். நான் சொல்றது எல்லாமே தங்கள் விடுமுறை, தொடர் விடுமுறை அனுபவிச்சு இரவில் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள். இந்த தூங்கிக் கொண்டிருந்த இந்த பொதுஜனம் மேல மேலதான் இந்த பயங்கரவாத பேடி கும்பல் நடத்திய இது தாக்குதல். இதெல்லாம் கடத்தப்பட்ட இரண்டு குழந்தைகள், பால் குடித்து கொண்டிருந்த இரண்டு குழந்தைகள், அவருடைய தாயார் கைகளால் அடித்தே கைகளால் அடித்தே கொல்லப்பட்டார்கள். கழிவறையில் இருந்த பெண்மணிகள், அதாவது ஒரு நடன நிகழ்ச்சி, அங்கே வந்து தாக்குதல் நடத்துறது அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ அந்த கழிவறையில் இருந்த பெண்மணிகளை நோக்கி இயந்திர துப்பாக்கியில் சுட்ட சம்பவம், இதெல்லாமே வந்து முன்பின் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எல்லை பாதுகாப்பு பணியில் இருந்த இளம் இஸ்ரேலிய இராணுவ பெண்களை, இளம் பெண்கள், கல்யாணமாக பெண்களை வரிசையாக ஒரு ஏழு பேர் எட்டு பேர்த்துக்கு மேலே கடத்தி சென்று அலங்கோலமான ஆடையில் ரத்தம் வலிய வலிய இருக்கும்போது எந்த வித முதலுதவியும் செய்யாமல் நீ அழகாய் இருக்கிறாய், உன்னை கர்ப்பமாக்குவேன் சொல்றதை பாருங்க. இந்த பேடி கும்பல், இவனோட எண்ணம் எப்படி இருக்கு? ரத்தம் வலியுது, முகத்துல ரத்தம் வலிஞ்சிட்டு இருக்கு. ஒரு வன்முறை கும்பல் கிடையில அந்த பிள்ளைங்க சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு வந்து இந்த காசாவில் நண்பர்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, நண்பர்கள், உங்க டெலிஃபோனை கொடுங்க, நாங்க பேசுறோம் கெஞ்சும் போது ரத்தத்தை துடைக்க கூட முயற்சிக்காமல் நீ அழகா இருக்கிறாய், உன்னை கர்ப்பமாக்குவேன், அதுதான் என் வேலை, இப்படி அவன் பதிவு பண்ணான். அதே போல ஒரு இஸ்ரேல் பெண்ணை, பேண்ட் ஷர்ட் அணிந்த பெண்ணை இஸ்ரேல் கவச வாகனங்கள் வைத்து கடத்தி, ஒரு கும்பலாகவே சேர்ந்து கடத்தி, பின்னால் கைகளை கட்டி, பின்பகுதி பூரா ரத்தம், அந்த பெண்ணை அப்படியே வெறித்தனமாக வெளியே வந்து இழுத்து வந்து கடவுள் மிகப்பெரியவர் அல்லாஹ் அக்பர் என்ற கத்திய வீடியோக்கள். இது எல்லாத்தையும் விட ஒரு இளம் யூத பெண்ணை தொண்ணூறு சதவீதம் நிர்வாணமாக்கி ட்ரக்கில் குப்புற படுக்க போட்டு காலை முறித்து காலை முறித்து அந்த காலோட பொசிஷன் இல்லாமல் வேற பொசிஷனில் காலை வந்து உடச்சி போட்டிருந்தானுங்க. போட்டு காண்டா மிருகம் போல சுற்றி பத்து பேர் நின்றுக்கிட்டு இந்த இன்னைக்கு அழிக்கப்பட்ட காசா பூரா ஊர்வலம் கொண்டு போனாங்க. அத்தனை பேருமே அல்லாஹ் அக்பர்னு கத்திக்கிட்டு. அப்பொழுது அந்த மக்கள், அந்த ட்ரக்கை எட்டி பார்த்த, அந்த பெண்ணை எட்டி பார்த்த மக்கள் கைகளாலும் கால்களாலும் அடித்து அவர்களுடைய வெறியையும் அங்கே காட்டினாங்க. அந்த புள்ள அப்படியே அடிபட்டு செத்தே போச்சு. இப்படி தொடர்ச்சியாக இந்த வன்முறைகள்லாம் செய்யும் போது அதற்கு அந்த காசா மக்கள், இப்போ பரிதாபமாக சொல்றோம் இல்லையா, அந்த மக்கள், சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், முதியவர்கள் அத்தனை பேருமே மொத்தமாக தெருவுக்கு வந்து மகிழ்ச்சி ஆரவாரத்தை வெளிப்படுத்தி மிகப்பெரிய சாதனையை இந்த பேடிகள் பண்ணியது போல, அதாவது ஒரு குழந்தைகளிடம், பெண்களிடம், அவனுடைய முதியவர்களிடம் வீரத்தை காட்டியவன் காட்டியவனை, வன்முறை பிரியனை பாராட்டி மகிழ்ந்தது. இதெல்லாமே ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், அது எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இப்போ உங்களுக்கு கடைசியா அந்த இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ உளவு தல பிரிவு தலைமை தளபதி டெலிஃபோன் பேச நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு யூதனே இல்லை நான், எனக்கே இந்த காரியங்களை பார்க்க இப்போ இவ்வளோ கோபம் வரும்போது அந்த முழு வீடியோ காட்சிகளுமே அது யூதர்கள்ட்ட இருக்கு. அவங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். அவர் சொன்னது மிகச்சரியாக இப்போ பொருந்தி போகும். ஒரு யூதர்களை தொட்டால் அதுக்கு பதிலாக ஐம்பது பேர்த்தை, அவர் வந்து வெளிப்படையாக சொல்றது ஐம்பது பேர்னா அவங்க மனசுக்குள்ள ஐநூறு பேர்த்த நினைச்சு வைப்பாங்க. ஒரு யூதனை தொட்டால் அதுக்கு பதிலாக இத்தனை பேரை கொன்று காட்டுவது தான் நாம் வந்து இந்த தலைமுறைக்கு, இதற்கு அடுத்த தலைமுறைக்கு, அதற்கப்புறம் வருகின்ற தொடர்ச்சியான தலை தலைமுறைக்கு கொடுக்கும் பாடமாக அமையும். அந்த கொல்லும் போது அதில் குழந்தைகளும் இருக்கலாம். இதெல்லாம் அவர் பேசினது தான். அப்படி இவர்களை செய்யும் போது தான் இந்த பயங்கரவாத பிரிய மக்கள், மொத்த டெரர் பாப்புலேஷன், சசி தரூர் சொல்லியது போல, ஏஆர் ஜமீர் சொன்னது போல, இந்த மொத்த டெரர் பாப்புலேஷன் மக்களிடையே பத்திரமாக நாம் வாழ முடியும், நமது தலைமுறை வாழ முடியும். அவர் ரொம்ப அருமையாக தான் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதனால வந்து சும்மா வெளியே வந்து நாம் சகோதரர்கள், நாங்கள் அமைதியானவர் அமைதியானவர்கள், இனிமையானவர்கள் வாயில சொல்லாம அதை செயல்முறையில காட்டும் போது தான் இதை போன்ற இந்த இன அழிப்பு போர்கள்லாம் நடக்காமல் இருக்கும். திரும்ப சொல்லி முடிச்சுக்கிறேன், இதற்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கும். சில தினங்களில், அவங்க வாரமே இல்லைன்ட்டாங்க, சில தினங்களில் இந்த தாக்குதலை ஆரம்பிப்பாங்க. நிச்சயமான இந்த சண்டைன்னு வந்துட்டா இனப்படுகொலை தவிர்க்கவே முடியாது. குறைந்தது ஒரு லட்சம் மக்களாவது நீங்கள் கொல்லப்படுவது நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. இது முற்றாக தவிர்க்கணும்னா இஸ்ரேல் சொன்ன ஒன்னே ஒன்று, சும்மா பகுதி பகுதியாக பணைய கைதியை கொடுக்காம முற்றாக அனைத்து பணைய கைதிகளும் கொடுத்து விட்டு அதற்கப்புறமே ஹமாஸ் ஆளுவதை இஸ்ரேல் ஒத்துக்கவே மாட்டாங்க. அவர்கள் ஆயுதங்களை போட்டுவிட்டு அந்த பெண்கள் வேடும் போடும் பேடிகள் வந்து சரண்டர் ஆயிடணும். இனி வந்து கொடுத்துக்கிட்டு ஆட்சி செய்வதும் இவங்க அனுமதிக்கவே மாட்டாங்க. அதற்கு பிறகு வேறொரு நல்ல அரசாங்கத்தை இஸ்ரேல் அமைச்சு கொடுக்கும். ஆனால் இதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஹமாஸுக்கும் புரியும், பணையக்கைதி கொடுத்தாலுமே இந்த சண்டை நிற்கப் போவதில்லை, இவர்கள் அழிக்காமல் விடப்போவதில்லை, இஸ்ரேல் விடாதுன்னு தெரியும். நிச்சயமாக இந்த சண்டைக்கும் இனப்படுகொலைக்கும் தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. நன்றிகள்.